இருக்கிறப்போ <laughs> மறுபடியும் <laughs>

அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லு எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம் இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன் இதெல்லாம் என்னன்னாலும் பரவாயில்ல ஹலோ ஆ நாக இங்கப்பா நாக வந்துருப்பண்ணா நான் ஒரு நம்பர் கொடுத்தாங்க இதில் இருக்கு எடுத்து ஒரு நிமிஷம் கவர் கலர் எடுத்து

சிவாங்க வர சொல்ல போட ஒரு வர சொல்ல வர அதை அவரையும் மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா பிபி பிரச்சனை தான் வருமாம்